Dear friends, நான் உங்கள் Sathya from SS Academy Kovai. ஆமாம், T20 World Cup 2026 இந்தியாவில் நடந்துட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் இன்னைக்கு அதிரடியா சரவடியா டென்ஷன் அண்ட் எக்ஸைட்மெண்ட் அப்படி ஒரு மேட்ச் நடந்தது. அந்த மேட்சை பற்றி பார்க்கலாம். ஆமாம், இன்னைக்கு Afghanistan versus South Africa match அகமதாபாத்தில் நடந்தது. அந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு South Africa bad பண்ணாங்க. 187 ரன்ஸ் 20 ஓவரில். டீகாக் அடித்தார், ரிக்கல்டன், இவங்க ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரிக்கு மேலே. 188 அடிக்கணுமே, ஆப்கானிஸ்தானால் முடியுமா அப்படின்னு ஒரு திங்கிங். செகண்ட் சேசிங் நம்ம ஆப்கானிஸ்தான் குர்பராஸ் அடி அடி அடின்னு அடித்தார், 4 6ன்னு. 5 ஓவர்லேயே பவர் பிளேயில் 50 ரன் வந்தாச்சு. சரி, என்னடா அது ஆப்கானிஸ்தான் எப்படி போகிறாங்க அப்படின்னு பார்த்தா திடீர்னு அடுத்தடுத்தாப்புல ஒரு 2 விக்கெட் விழுந்தது. நம்ம இங்கிடி வந்தார், நீங்கள் எங்கடி அப்படின்னு சொல்கிற மாதிரி 2 விக்கெட் ஒரே ஓவரில். அந்த பக்கம் குர்பிராஸ் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார் ரன்னு, இந்த சைடில் விக்கெட்டு போயிட்டே இருந்தது. நபி வந்தார், அடிக்கலை. ஸோ குர்பிராஸ் என்ன பண்ணாருன்னா, நல்லா அவர் இருந்த வரைக்கும் நல்லா இருந்தது, ரன் ரேட் மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது. ஸோ 42 பால்ஸில் 84 ரன்ஸ். அந்த பாயிண்ட் திசையில் ஒரு ஷாட் அடிக்கணும், மேலே தலைக்கு மேலே ஃபீல்டர் தலைக்கு மேலே அடிக்கணும்னு நினச்சி அது எட்ஜு வாங்கி போயிடுச்சு. எட்ஜு வாங்கி போனோன்னா அப்படியே இங்கேயே நம்ம ஷார்ட் தேர்ட் மேன்லேயே கேட்ச், அன்எக்ஸ்பெக்டட் கேட்ச் அது. ஸோ குர்பராஸ் காலி. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா திருப்பி இதே வந்தார்கள் போனார்கள் அந்த மாதிரியே ஒரு டக் ஆஃப் வாரில் இருந்தது. சரிப்பா South Africa தான் வின்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நம்ம ரஷீத் கான் அவர் தான் வந்து ஆப்கானிஸ்தானுடைய கேப்டன். ஸ்பின் போடுவார், ஐபிஎல் எல்லாம் பார்த்துருப்பீங்களே, அவர் தான். அவர் வந்து போடும்பொழுது சரி அவர் பேட்டிங், எஸ், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 6 இப்படி அடிக்கிறாரு, ஒரு 20 ரன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைனில் முன்ன நம்ம சூரியகுமார் பொடிப்பார் இல்லையா போன வேர்ல்டு கப்பில் எகெயின்ஸ்ட் South Africa, கிட்டத்தட்ட வந்த அளவுக்கு இல்லை, ஆனால் மோர் ஆர்லெஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸ் வந்து அதே மாதிரி பவுண்டரி லைனில் பாலை பிடிச்சிட்டு பேலன்ஸை லூஸ் பண்ணிவிடுவார். பாலை திரும்ப தூக்கி உள்ள மேலே தூக்கி போட்டு அவர் உள்ளே போயிட்டு திருப்பி வெளில வந்து பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேச்சஸ்லாம் இன்றைக்கி ரொம்ப ஃபீல்டர்ஸ்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ ஸ்டப்ஸும் நீங்கள் ஐபிஎல்ல பார்த்துருப்பீங்க. ஸோ அவரும் காலி. அப்போது அப்படியே ஒரு லெவலில் வந்துகிட்டே இருக்கு. யான்சன் போடுறாரு. நம்ம நூர் சிஎஸ்கே ஐபிஎல்ல சிஎஸ்கேக்காக விளையாண்டாரு. அந்த நூர் வந்து 8 விக்கெட்டு போயிடுச்சு. இந்த நூர் விளையாடும் பொழுது என்ன ஆகுது, அவரு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நல்லா யான்சன் நல்லா உங்களுக்கு தெரியும், யான்சன்லாம் 6 ஃபீட்டு கிட்ட இருப்பார், மோர் தென் 6 ஃபீட். அவர் வந்து பவுலிங் போடுறதுல அடிக்கிறாரு ஒரு ஸ்ட்ரைட்டாக 6. ஸோ லாஸ்ட் பால் அதே மாதிரி அடிக்க போறாரு, அதாவது 19th ஓவரில். அதில் ஒரு ரன் அடிச்சுட்டு இந்த எண்டு வரலாம், ஏன்னா அப்போ தானே லாஸ்ட் ஓவர் 100 ஃபேஸ் பண்ண முடியும். கடைசியில் பார்த்தா அந்த ரன்னர் வந்து அந்த பேட்ஸ்மேன் அவுட். ஸோ இப்போ 9 விக்கெட்டு போயிடுத்து ஆப்கானிஸ்தானுக்கு. லாஸ்ட் ஓவர் ரபாடா ரன் அடிக்கணுங்க. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 12 ரன்னுக்கு மேலே பார்த்தா ரபாடா தான் யார்கர் ஸ்பெஷலிஸ்ட், உங்களுக்கு தெரியும், நல்ல பேஸ் போடுவார். அவர் போடும்பொழுது 100க்கு வந்து எட்ஜு வாங்கி போய் கேட்ச் பிடிச்சிடறாங்க. அப்பா கேட்ச் அப்படின்னு பார்த்தா அந்த பக்கம் நம்ம நோ பால் அது அலறிட்டு இருக்கு சைரன். ஆடப்பாவீங்களா, அப்பாடா மேட்ச் முடிஞ்சுது அப்படின்னு நினைச்ச ரபாடாக்கு மேட்ச் முடியல கண்ணா வா அப்படின்னு அம்பையர் சொன்னோன்னே திருப்பி அதுல 100 ஒரு 6 4ன்னு அடிச்சு ஒய்டு வேற போடுறாரு இந்த டென்ஷன்ல ரபாடா. போட்டா லாஸ்டா 2 ரன் அடிக்கணும். 2 ரன் அடிக்கும் பொழுது பால் இருக்கு இன்னும். அப்போ 100 இவ்வளோ தூரம் தட்டி விட்டு போடுறாரு பவுண்டரி லைன் கிட்ட. ஆனால் என்ன ஆகுதுன்னா ரெண்டாவது ரன் வர்றப்ப கரெக்டாக 100 ரீச் ஆயிடுறாரு அந்த எண்டுக்கு, கீப்பர் எண்டுக்கு. பவுலர் எண்டில் ரபாடா கையில் வந்தோன்னா நல்லா ரபாடா வந்து ரன் அவுட் அடிச்சிடுறாரு. ஸோ மேட்ச் வந்து டை. இப்போ டை ஆனோன்னே சூப்பர் ஓவருக்கு போகணும். ரெண்டு பேருடைய ஸ்கோரும் 187. இப்போ சூப்பர் ஓவர், ஏன்னா லாஸ்ட்டாக செகண்ட் பேட்டிங் பண்ணவங்க ஆப்கானிஸ்தான், அதனால அவங்க தான் வந்து சூப்பர் ஓவரில். ஸோ 6 பால் போடுவாங்க சூப்பர் ஓவரில். அந்த 6 பாலில் ரன் ஸ்கோர் பண்ணணும், அந்த ரன்னை சேஸ் பண்ணணும், இவங்க டிஃபெண்ட் பண்ணணும். இது நார்மல். அதில் 2 விக்கெட்டு தான் மேக்ஸிமம் அவுட் ஆகலாம். 2 விக்கெட் அந்த 6 பாலுக்குள்ளேயே அவுட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சூப்பர் ஓவரில் வரும்பொழுது நம்ம ஆப்கானிஸ்தான் வந்து அடிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் என்னென்னா கிட்டத்தட்ட 17 ரன்ஸ் 6 பால். குர்பராஸ், ஃபைசல் அந்த அடிச்சாரு. குர்பராஸ் அடிக்கலை, ஒரு ரன் தான். அவர் இந்த எண்ட்லேயே இருக்கார். ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர் இதில் இந்த ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவரில் அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இவங்க 18 அடிக்கணும். திரும்ப அவங்க டீமில் வராங்க South Africa, இந்த 18 அடிச்சிடலாம் 6 பால்ல அப்படின்னு. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி ஈஸியாக இல்லை. 1 2 4 6 இப்படி போய் கடைசி பாலில் 7 ரன் அடிக்கணும், 7 ரன்ஸ் அடிக்கணும். அந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்டப்ஸ் வந்து ஒரு சிக்ஸர் அடிச்சிடறாரு ஆப்கானிஸ்தான். இப்போ சூப்பர் ஓவர் டை ஆனதுனால தான் சூப்பர் ஓவர். இப்போ அந்த சூப்பர் ஓவர்லேயே ஸ்கோர்ஸ் லெவல். இப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டாவது சூப்பர் ஓவர். இந்த ரெண்டாவது சூப்பர் ஓவர் திருப்பி யாரை வந்து வின்னரை டிசைட் பண்ணுறதுக்காக. அப்போ திரும்ப இப்போ என்ன பண்ணுறாங்க, South Africa வந்து செகண்ட் சூப்பர் ஓவரில் ஃபர்ஸ்ட் பேட்டிங். ஸோ மில்லரும் பிரவிஸும். மில்லர்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அதனால அவருக்கெல்லாம் அந்த இது இருக்கும். அதனால பிரவிஸும் மில்லரும் ரன் அடிக்கிறாங்க. இவர் ஒரு பக்கம் ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு, அடுத்த இதில் பிரவிஸ் அவுட். ஸோ மில்லர் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் அடி அடின்னு அடித்தோன்னா கிட்டத்தட்ட 23 ரன்ஸுக்கு மேலே அடிச்சிடறாங்க 6 பால்ல. South Africa second super ஓவரில். இப்போ 24 ரன் அடித்தா வின்னு ஆப்கானிஸ்தானுக்கு. நாம் எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, சரி 84 ரன்ஸ் வந்து மெயின் 20 ஓவர்ஸ்ல அடிச்சாரு குர்பிராஸு, அவரு தான் ஓப்பனிங் வருவார் அந்த ரெண்டு பிளேயரா அப்படின்னு நினைச்சா நம்ம நபி வராரு. நபி வந்து என்ன பண்றாருன்னா ஒரு பால் பண்றாரு, அடுத்த பால்ல வந்து கேட்ச் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ 24 ரன் 6 பால் அடிக்கிறதுல 2 பால் காலி, 0 ரன்னு. இப்போ 4 பால் மீதி இருக்கு, 4 பால்ல 4 சிக்ஸ் அடிச்சாதான் வின்னு. இப்பதான் வராரு நம்ம குர்பராஸ். குர்பராஸ் வந்து ஸோ இப்போ பவுலிங் போடுறது யாரு, சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ஸ்பின்னர். ஸோ கேஷவ் மகராஜ். கேஷவ் மகராஜ் சரி நம்ம கண்டெயின் பண்ணிடலாம் அப்படின்னா தேர்ட் பால்ல ஒரு அடிச்சாரு ஒரு சிக்ஸ். இப்போ 3 பால் 18 ரன்னு. திருப்பி மூணாவது பால்ல ஒரு சிக்ஸு, 2 பால். ஸோ மூணாவது பால்ல ஒரு சிக்ஸு, நாலாவது பால்ல ஒரு சிக்ஸு. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 பாலும் நபி வந்து வேஸ்ட் பண்ணி அவுட் ஆயிட்டாரு. ஸோ மூணாவது பால் ஒரு சிக்ஸு, நாலாவது பால் ஒரு சிக்ஸ். இப்போ 2 பால் 12 ரன். இப்போ 2 பால் 12 ரன்ல திருப்பி அஞ்சாவது பால்ல ஒரு சிக்ஸ். ஆறாவது பால் போடும்பொழுது ஒய்டு யார்க்கராக போடுறேன் அப்படின்ட்டு, ஏன்னா இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஃபேவராக இருக்குது, ஒய்டு யார்க்கராக போட்டால் அடிக்க முடியாது, ஒய்டு யார்க்கராக போடுறேன்னு கேசவ் மகராஜ் ட்ரை பண்ணி அது ஒய்டாகவே போயிடுச்சு. இப்போ ஒரு பால் 5 ரன் இருக்கு, ஒரு பால் 5 ரன். ஸோ நம்ம குர்பாஸ் என்ன பண்ணாருன்னா, எப்படியாவது திருப்பி 4 அடிச்சிடலாம் இல்லை 6 அடிச்சிடலான்னு பண்ணுறாரு. ஆஃப் சைடில் கொஞ்சம் 6 அடிக்கிறதுங்கிறது கஷ்டம். அது அந்த பேட்டனுடைய அந்த ஆங்கிளிங்லாம் இப்போ சூரியகுமார்லாம் 360 டிகிரி அடிக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய ஃபுட் ஒர்க் இருக்கும். அதனால அவர் மூவ் பண்ணிடுவார். முன்னாடி எப்படியும் இவங்க ஒய்டு யார்க்கர் தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் பால் வந்து ஒய்டு யார்க்கர் ட்ரை பண்ணி ஒய்டு வந்தது. அப்போ பவுலருடைய திங்கிங், கேப்டனுடைய திங்கிங்லாம் எப்படி இருக்குன்னா, எங்கேயாவது எப்பா நீ காலுக்கிட்ட போட்டு ஃபுல் டாஸ் ஆகிற போது அதை 6 அடிச்சிட்டு போகிறாங்க, அதுக்கு ஒய்டு யார்க்கரே போடு, அப்படிதான் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ ஒய்டு யார்க்கர் போட்டோன்னா என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக இவர் வந்து அடிக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ இவரால் அந்த ஆங்கிளிங் கரெக்டாக கொடுக்க வரல. அது என்ன ஆகிடுதுன்னா இங்கேயே பாயிண்ட்டுக்கிட்டேயே வந்து கேட்ச் பிடிச்சிடுறாங்க. ஸோ 5 ரன் எடுத்தால் வின்னு. ஸோ அதனால் South Africa 4 ரன்னில் ஜெயிச்சிருது. ஸோ இந்த மேட்ச் வந்து ரொம்ப பரபரப்பாக ரெண்டு டீமுக்கும் நீ வின் பண்ணுறியா நான் வின் பண்ணுறியா அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச்சு. நம்மளுடைய SS Academy Kovaiயில் இது மாதிரி பரபரப்பான இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸை பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சத்யா. நன்றி, வணக்கம்.